பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 7ஆம் தேதி மதுரைக்கு வந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இகழ் வெல்லும் வேந்தற்கு பொழுது வேண்டும் என்ற குரலுக்கு ஏற்ப மதுரை மேலமடையிலிருந்து ஆரம்பிக்கின்ற அந்த பாலத்தை தொடங்கி வைத்திருக்கிறார், அர்ப்பணித்திருக்கிறார் தமிழகத்திற்கு. பாலம் அர்ப்பணித்தது யதார்த்தமான விஷயம்னு வைங்க, ஆனால் அதில் ஒரு பெரிய ஹைலைட் பண்ணியிருக்காரு. அதுதான் சங்கிகளுக்கு பொடரியில் சரியாக கொடுத்துருக்காரு. அது பேனர்ல போட்டிருப்போம், வேலு நாச்சியாரின் ஈட்டியால் குத்தி பிளந்திருக்கிறார். அவங்களால எதுவுமே சொல்ல முடியல, சும்மா ஒப்பாரி வைக்கிறாங்க இந்த இதில் கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாம் வந்து. அது என்னவென்று பார்க்கலாம். எப்படி வேலுநாச்சியாருக்கும் இந்த மதுரை திருப்பரங்குன்றம் அளப்பறைகளுக்கும் இடையிலே வேலுநாச்சியாருடைய பெயர் என்ன செய்யும் என்பதை பற்றி பார்ப்போம். பேச்சுரிமை சேனலை நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நாம் உண்மையை தவிர வேறு எதையும் பேசுவதில்லை. நமக்கு உண்மையாக தெரிந்த விஷயங்களைத்தான் பேசுவோம். இட்டுக்கட்டி போடுறது அதெல்லாம் கிடையாது. உண்மையாக இருந்தால் சேனல் நடத்துவோம். உண்மையாக நடத்த முடியுமா, உண்மையாக பேச முடியுமா இருந்தால் எல்லாரும் நடத்த மாட்டோம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது வேலு நாச்சியார் என்று சொன்னாலே, வேலு நாச்சியார் என்றாலே வேலு நாச்சியாருடைய அடித்தளமாக இருப்பது நம்முடைய ஹைதர் அலி. மைசூர் மாகாணத்தை திண்டுக்கல் வரை கட்டியாண்ட ஹைதர் அலி, திப்பு சுல்தான் அவர்கள்தான் இஸ்லாமிய பெரும் அரசர்கள். வேலுநாச்சியார் அவர்கள் அவர்களுடைய கண்ணெதிரே காளையார் கோயிலுக்குள், கோயில் வளாகத்திற்குள் வேலுநாச்சியார் அவர்களுடைய கண்ணெதிரே அவருடைய கணவர் சசிவர்ணத்தேவர் ஆங்கில படையால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். அதன் பிறகு யார் வேலுநாச்சின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு புகழ்மிகு நம்முடைய மருதிருவரோடு தப்பித்து, அவர்களுடைய உதவியோடு தப்பித்து திண்டுக்கலுக்கு போறாங்க. காட்டு வழியாகவே தப்பித்து கோபால் நாயக்கர், துப்பாக்கி நாயக்கர் என்ற கோபால் நாயக்கர் அவர்களோடு போய் ஹைதர் அலியை பார்த்து அவரிடம் உதவி கேட்ட உடனே அவர் 2-3 வருடங்கள் அங்கே தங்க வைத்து, வேலுநாச்சியார் அம்மா அவர்களை தங்க வைத்து, சகல மரியாதைகளோடு அவர்களை தங்க வைத்து, அவர்களுக்கு அரண்மனை கொடுத்து தங்க வைத்து, கிட்டத்தட்ட 10,000 பேர் கொண்ட ஒரு படையையும் கொடுத்து பணமும் கொடுத்து அனுப்பி வைத்தார். அவங்க அந்த படையோடு வந்துதான் சிவகங்கையிலே சண்டை பிடித்து மிகப்பெரிய போரை நடத்தி குயிலியினுடைய துணையோடு, குயிலி போன்ற பெண்களுடைய துணையோடு அம்மா அவர்கள் மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றி பிரிட்டிஷ்காரன்கிட்ட இழந்த கோட்டையை போர் நடத்தி வென்று சரித்திரம் படைத்த ஒரே பெண் வேலுநாச்சி. அவங்க தான் மீட்டது. அவங்க ஒருத்தர் தான் பிரிட்டிஷ் முதலை வாய்க்குள் போனதை மீட்டெடுத்தவர் வேலுநாச்சியார் அவர்கள். நம்முடைய மருதிருவருடைய துணையோடு அந்த போரை நடத்தி அவர்கள் ராணியாக முடிசூட்டுக் கொண்டார்கள். அதற்கு பக்கபலமாக துணையாக இருந்தது ஹைதர் அலி அவர்கள். ஆக இந்த அகமுடையார் சமுதாயம் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்திற்கும் ஹைதர் அலி திப்பு சுல்தானுக்கும் இடையில் உள்ள அப்படி ஹைதர் அலி அவர்களுடைய உதவியோடு வேலுநாச்சியார் அவர்கள் மீட்டார்கள். இப்பொழுது என்ன வந்திருக்கிறது திருப்பரங்குன்றத்தில்? இஸ்லாமிய பெருமக்களை அந்த அயோத்தியா குணமா திருப்பரங்குன்ற தர்காவை இடித்து தள்ள வேண்டும், தரைமட்டமாக்க வேண்டும். அதன் பிறகு கலவரத்தை தூண்டி அதில் குளிர் காய்ந்து அதில் ஓட்டுகளை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டாள் சங்கிகள் பாரதிய ஜனதா கட்சியினர் அதற்கான வேலையை பார்த்து அதற்காக ஒரு நீதிபதியை கையிலே போட்டுக்கொண்டு அந்த RSS நீதிபதியோடு அவர்கள் எல்லா வேலையும் பண்ணாங்க. இப்பொழுது முதல்வர் அவர்கள் உறுதியாக நடவடிக்கை எடுத்தார். மிகச்சரியாக நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை, மக்கள் ஆதரவு இல்லை, இது ஒரு கொள்ளை கும்பல், இது ஒரு திட்டமிட்டு சதி செய்கின்ற ஒரு நேருக்கு நேர் வர துணியாத, அதுதான் சொல்லணும், பார்க்கணும் நம்ம. நேருக்கு நேர் இவங்க வர்றதே கிடையாது. இந்த தற்குறி கூட்டம் என்றைக்கெல்லாம் அதிகாரம் இவர்களுக்கு வருகிறதோ அப்பதான் வருவாங்க. போலீஸ் துணையோடு, மத்திய போலீஸ் துணையோடு, இராணுவத்தின் துணையோடு நம்ம பண்ணலாம் அப்படின்னு. மற்றபடி நேருக்கு நேர் மோதுகின்ற ஆண்மை வீர எதுவுமே இவங்களுக்கு கிடையாது. ஆக மத்தியிலே இவர்களுடைய ஆட்சி இருக்கின்ற என்ற தெம்பிலே வந்து விளையாடி பார்த்தாங்க. மத்திய போலீஸ் படையையும் விரட்டி அடித்த தமிழக போலீஸ் தர்காவில் எந்த குழப்பம் இல்லாமல் பொதுமக்களுக்கு, இந்துக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொண்டு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொண்டு அதை வெற்றிகரமாக முறியடித்து விட்டார்கள் அவருடைய சதி திட்டத்தை. அது ஒரு அடி என்றால் அடுத்த இடியை இறக்கினார் தமிழக முதல்வர் அவர்கள். 5ஆம் தேதி 6ஆம் தேதியோடு அந்த பிரச்சனை முடிந்தது. 7ஆம் தேதி மதுரைக்கு புறப்பட்டு வந்து மேலமடையில இருந்து 1100 மீட்டர் தூரம் அளவிற்கு கட்டப்பட்டிருக்கின்ற மேம்பாலத்தை திறந்து வைத்து அதற்கு வேலுநாச்சியார் பெயரை வைத்தார். அங்கேதான் நீங்க ட்விஸ்ட் பார்க்கணும். வேலுநாச்சியார் ஹைதர் அலியின் தயாரிப்பு. ஹைதர் அலி இல்லைன்னா வேலுநாச்சியாருக்கு அந்த மணிமகுடம் கிடைத்திருக்கிறாது. கணவனை இழந்து, கண்ணெதிரே கணவனை இழந்த வேலுநாச்சியார் மீண்டும் பிரிட்டிஷாரை தோற்கடித்து விரட்டிவிட்டு ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி செய்த அம்மாவிற்கு அடித்தளமாக நின்றது ஹைதர் அலி. இதை இந்த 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 ஹிஸ்டரி இப்ப எல்லாருக்கும் தெரியும். வேலு நாச்சியார் அவர்களை பற்றிய ஹிஸ்டரி, சரித்திரம், வரலாறு எல்லாருக்கும் தெரியும். ஆக மிகச் சரியாக வேலு நாச்சியார் பெயரை வைத்தவுடன் நீங்களாடா வர்றீங்க, இங்கே யாரா வேலுநாச்சியாருக்கு யாரா இங்கே படை பணம் கொடுத்தது? ஹைதர் அலி. அப்ப எங்களுடைய உறவை பிரிக்க முடியாது, நீ பிரிக்கவே முடியாது தம்பி. இஸ்லாமியர்களுக்கும் குறிப்பாக சிவகங்கை மண்ணுக்கும் மதுரை மண்ணுக்கும் உள்ள உறவை நீ பிரிக்கவே முடியாது. கள்ளழகர் வர்றது துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு, வேலு நாச்சியாருக்கு உதவி செய்தது ஹைதர் அலி. இதுல நீ எதை வந்து புடுங்க போற? இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள். என்னடா இந்துக்கள்? என்ன GR Swaminathan வீட்டில் எந்த பறையனுக்குடா எந்த பல்லனுக்குடா சம்மந்தம் பண்ணீங்க? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தீங்களா? ஒன்னாகிட்டீங்களா? சொந்தமாகிட்டீங்களா? நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்றவன் மேட்ரிமோனி பார்த்து தானடா திருமணம் பண்ற. உன்னுடைய கோத்திரம் குலமெல்லாம் கல்யாணம் பண்றதுக்கு, உன் பிள்ளை குட்டிகளை கல்யாணம் பண்றதுக்கு நீ ஜாதி வேணும். இங்க வந்து தர்கா வெடிக்கிறதுக்கு இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள். எவ்வளவு ஒரு பச்சோந்தித்தனம், இரட்டை வேடம். தங்களுடைய காரியத்தை சாதிப்பதற்கு, குழப்பம் பண்ணுவதற்கு, நாட்டில் அமைதியை குலைப்பதற்கு, சீர்குலைப்பதற்கு நாமெல்லாம் இந்துக்கள். அதுக்கு தான் வச்சார் ஆப்பு. சரியா முதல்வர் அடித்தார், சரியான ஆப்படித்திருக்கிறார். வேலு நாச்சியாரின் ஈட்டியால் அவர்களுடைய இதயத்தை குத்தி கிழித்தது போல, ரத்தம் வடிய வடிய அடித்தது போல, பின்னங்கால் பிடரியில் இடிபட ஓடிவிட்டார்கள். ஓடி போய் மூலையில் உட்கார்ந்துக்கிட்டு எல்லாரும் கதறி அழுதுகிட்டு இருக்காங்களாம் முக்காடை போட்டு. இப்படி பண்ணிவிட்டாரே முதல்வர், எதிர்பாராத வகையில வேலு நாச்சியார் பேரை வச்சு நம்மளை எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டாரேப்பா இந்த மு.க. ஸ்டாலின். அதுதான் சொன்னாங்க அரசியல் அறிஞர்கள், நிபுணர்கள் எல்லாம். கலைஞரை விட மோசம், ரொம்ப டேஞ்சரானவர் அவரு மு.க. ஸ்டாலின். கலைஞரை விட டேஞ்சரானவரியா, ஆபத்தானவர். அவர் பேசாம இருக்கிறார்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் பேசவில்லை, செய்து காட்டி விட்டார். வேலு நாச்சியார் அவர்களுடைய பெயரை மேம்பாலத்திற்கு வைத்ததன் மூலம் வேலு நாச்சியாருக்கும் மட்டுமல்ல தமிழர்களுக்கும் இஸ்லாமியர், தமிழ் இந்துக்கள், தமிழர்கள்னு சொல்ல வேணாம், அவர்களும் தமிழர்கள் தான், தமிழினம் தான். இப்போது இருக்கின்ற இஸ்லாமியர்கள், தமிழகத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களும் தமிழர்கள் தான், நாமும் தமிழர்கள் தான். இந்துக்களுக்கும் தமிழக இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள உறவை பிரிக்கவே முடியாது தம்பி. நாங்கள் இப்படி பின்னி பிணைந்திருக்கிறோம். நீ இந்த தீபக்காலு, தீபத்தூணு, சூடஞ்சாம்பிராணி, வெத்தலை வாக்கு, இதுல எல்லாம் பிரச்சனையை உண்டு பண்ணி ஆட்சியை பிடிச்சு போடலாம்னு கனவு மட்டும் காணாது அப்படின்னு சொல்லி மிக சரியாக வேலுநாச்சியார் பெயரை வைத்திருக்கிறார். இதன் மூலம் வேலுநாச்சியாரை மட்டும் கௌரவப்படுத்தவில்லை, ஹைதர் அலி அவர்களுடைய உதவியையும் நினைவு கூறும் விதமாக இந்த பெயரை சூட்டியிருக்கிறார். ஆயிரம் பொன் பெறும், ஆயிரம் அல்ல பல்லாயிரம் பொன் பெறும் இந்த பெயரை சூட்டியது சிவகங்கை மாவட்டத்திற்கும் ஒரு பெருமையை, மருதிருவர் சகோதரர்கள் பிறந்த பூமிக்கும் ஒரு பெருமையை சூட்டியிருக்கிறார். அரசியுடைய பெயரை சூட்டியதால் பெண்களுக்கும் ஒரு பெருமையை சூட்டியிருக்கிறார். நமது தமிழக முதல்வர் ஒரே காலில் பல மாங்காயை அடித்து வீழ்த்தியிருக்கிறார். சங்கிகளுடைய முதுகில் தீர்ப்பு கொடுத்த சங்கி தீர்ப்பை வாங்கி கொண்டு, தீர்ப்பு வாங்கின உடனே இவங்க இடிச்சிட்டதா கனவு கண்டுட்டாங்க. தீர்ப்பு வாங்கின உடனே நாங்கள் தர்காவே காலி பண்ணிட்டதாவே நினைச்சுக்கிட்டு, ஏன்டா இப்ப என்ன பண்ணுவேன்? எந்த கலெக்டரும் ஆஜராகலை, எந்த அதிகாரியும் நீதிபதி கூப்பிட்டதுக்கு வந்து ஆஜராகலை, ஆஜராகவே இல்லை. என்னையா பண்ணுவ? தீர்ப்பு என்பது அதிகாரிகளால் நிறைவேற்றப்படக்கூடிய நிலைமையில இல்லை. ஆக இந்த தீர்ப்பு என்பது ஒருதலை பட்சமானது. இந்த நீதிபதியினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டது, சட்டத்தின் அடிப்படையில் இல்லை என்பதை எல்லா அதிகாரிகளும், அடிமட்டத்திலே உள்ள அதிகாரிகளும், கலெக்டர்களும், தாசில்தார்களும் தெரிந்து கொண்டார்கள். இது சட்டப்படியான தீர்ப்பல்ல என்று. ஆகவே அவர்கள் தலைவணங்கவில்லை. தைரியமாக, உறுதியாக முதல்வர் கொடுத்த தைரியத்தின் அடிப்படையில் உறுதியாக மக்கள் பின்னால் நிற்கிறார்கள். இப்பொழுது தீர்ப்பு கொடுத்தும் ஒன்றும் பண்ண முடியல, கோர்ட்டுக்கும் அவங்க வரல, கண்டம் ஆஃப் கோர்ட்டும் போட முடியல, அப்படியே நீர்த்து போய்விட்டது. சரியான சமயத்தில் முதல்வர் அவர்கள் அன்னை வேலுநாச்சியார் அவர்களுடைய பெயரை மேம்பாலத்துக்கு சூட்டி சங்கிகளினுடைய முதுகில், வாயில் எல்லாத்திலும் நல்லா மிதி மிதின்னு மிதிச்சிட்டாரு. படுக்க போட்டு குப்பரை குப்பரை மிதிச்சிட்டாரு. ஓடி போய் மூலையில் உட்கார்ந்து அழுக வேண்டியதான் அவங்க இந்த சங்கி பயலுக, பாரதிய ஜனதா சங்கி குரூப். ஆக நல்லதே நடக்கும். இந்த மேலமடை பாலம் என்பது 1100 மீட்டர் தூரம் உள்ளது. நம்முடைய அண்ணா மருத்துவமனை இருக்குல்ல, அண்ணா நகர் அண்ணா மருத்துவமனை, அதற்கு பக்கத்தில் தான் அண்ணா மார்க்கெட் இருக்கு. அதற்கு பக்கத்தில் மதுரை பெரியாஸ்பத்திரி இருக்கு. பெரியாஸ்பத்திரில இருந்து இந்த பாலத்தில் புறப்பட்டால் மாட்டுத்தாவணி இறங்குறவங்க இறங்கிடலாம். இந்த மாட்டுத்தாவணி இதெல்லாம் கடந்து இப்படியே பாண்டி கோயில் கடந்து நேர கருப்பாயூரணி போயிடும். அதில் கொஞ்ச தூரம் போனால் பூவந்தி, வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்த ஊர் பூவந்தி, அதை டச் பண்ணுது இந்த மேம்பாலம், கொஞ்ச தூரம் தான். ஆக இந்த பாலத்திற்கு வேலுநாச்சியார் என்ற பெயரை மிக பொருத்தமாக சூட்டியிருக்கிறார். பகல் வெல்லும் கூகையை காக்க இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்பது போல சரியான சந்தர்ப்பத்தில் அம்மா அவர்களுடைய பெயரை சூட்டியதன் மூலம் அம்மாவுடைய வாள் இந்த பாரதிய ஜனதா கட்சி சங்கிகளை அடித்து விரட்டிவிட்டது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான தேர்வு, சரியான பெயர் தேர்வு, சரியான நேரம், சரியான இடம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.